கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு நான் ஒரு கட்டு முளைக்கீரை எடுத்துருக்கிறேன். இதுக்கு நீங்கள் அரைக்கீரை எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு நூற்றம்பது கிராம், ஒரு கட்டு கீரைக்கு நான் நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். அதை முதல்ல கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைப்பட்டால் உங்களுக்கு பெருங்காயம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு தக்காளி பழம், இது எல்லாமே கலந்து பருப்பை தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அலசி வச்ச கீரையை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா வெந்தப்புறமா இந்த வேக வச்ச பருப்பை எடுத்து அந்த வெந்த கீரையில் கலந்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பை இந்த சமயத்தில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த அளவு புளி ஊற்றினா போதும். ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வந்தோடனே இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, தாளிப்பு வடகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் போட்டு தாளித்து கொட்டிடுங்க. கீரை குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள்.